சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் தொடர்ந்து பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசத்தின் விளக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வாரம் சண்முக கவசத்தின் 24வது பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். முதலில் பாடலை கேட்கலாம். ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க, அங்கி விஞ்சிடு திசையின் ஞான வீரன் வேல் காக்க, தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகலுடை கரவேல் காக்க. இதுவே பாடல். இனி பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளிப்பங்கன் என்றால் இனிய மொழி பேசும் தேவயானையின் கணவனும் வள்ளி பங்கன் வள்ளி நாயகியின் கணவனும் ஆகிய முருகப்பெருமானின் செஞ்சய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க. செஞ்சய என்றால் செம்மையான வேல் கிழக்கு திசையில் இருந்து நம்மை ஆற்றலுடன் காப்பதாக என்றும், அங்கி விஞ்சிடு திசையின் ஞான வீரன்வேல் காக்க. அங்கி என்றால் அக்னி என்பது பொருள். அங்கி விஞ்சிடு என்றால் அக்னியின் ஆணைக்கு உட்பட்ட தென்கிழக்கு திசையின் இருந்து ஞான வீரனாம் முருகப்பெருமானின் வேல் எம்மை காப்பதாக. தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகலுடை கரவேல் காக்க. தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் என்றால் தென் திசையில் இருக்கும் வலிமையுடைய பின்வாங்காத என்று பொருள் கொள்ளலாம். எஞ்சிடா கதிர்காமத்தோன் தெற்கில் வீற்றிருக்கும் வலிமையுடைய கதிர்காமத்தில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் இகலுடை கரவேல் காக்க. இகலுடை என்றால் வலிமையுடைய கரத்தில் உள்ள வேல் எம்மை காப்பதாக. மேலும் தென் திசை என்பது யமனுடைய திசை. எனவே யமதூதர்களிலும் இருந்தும் நம்மை முருகப்பெருமானின் வேல் காப்பதாக என்றும் நாம் பொருள் கொள்ளலாம். சென்ற பாடலில் எந்த பக்கங்களில் இருந்தெல்லாம் முருகனின் வேல் நம்மை காப்பதாக என்று வேண்டினாரோ அதே போல இந்த பாடலில் தெய்வயானையின் கணவரும் வள்ளி நாயகியின் கணவருமான முருகப்பெருமானின் வேல் நம்மை குறிப்பிட்ட திசைகளில் இருந்து காக்க வேண்டும் என்று பாம்பன் சுவாமிகள் வேண்டுவதாக அமைந்துள்ள பாடல். நாமும் இப்பாடலை பாடி பயன்பெறுவோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திடமுடன் காக்க அங்கி விஞ்சிடு திசையின் ஞான வீரன்வேல் காக்க தெற்கில் எஞ்சிட கதிர்காமத்தோன் இகல்குடை கரவேல் காக்க.